இன்றைய வாழ்வளிக்கும் வார்த்தைகள் மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரம் 44வது வசனம். ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையலை ஒன்றை கண்டுபிடிக்கிறார். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ நம்ம ஆண்டவருடைய வார்த்தையே ஒரு புதையல். நம்ம ஆண்டவரை பற்றி அறிவதே ஒரு புதையலை தேடுவது போல். ஆண்டவரை எப்போ சிக்கனை பிடிக்கிறோமோ புதையலை கண்டுபிடிக்கிறோன்னு அர்த்தம். நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்து தியானிக்கும் போது, சிந்திக்கும் போதெல்லாம் நம்ம ஆண்டவரை புதையலை தேடுவதை போல் அந்த வார்த்தையை படித்து தேடிக்கும் போது ஆண்டவரை கண்டு கொள்ளலாம். அந்த புதையலை கண்டு கொள்வது போல் நாமளும் கண்டு கொள்ளலாம் ஆண்டவரை. ஆண்டவரை நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை தேடும்போது புதையலுக்கு மேலான ஆசீர்வாதங்கள் நம்ம வீட்டில் வந்து சேரும். பொண்ணை விட, பொருளை விட ஞானமே சிறந்தது. அந்த ஞானத்தையும் ஆற்றலையும் தேடுவோம், வல்லமை பெறுவோம், ஆசீர்வாதம்.